நெடுஞ்சாலைத்துறையில் பணியாற்றியவர். அனைவரையும் வாழ்த்தி கவி எழுதிடுவார். பாராட்டுவதிலும் ஊக்கம் அளிப்பதிலும் சிறந்தவர். இளம் எழுத்தாளருக்கு இணையாக கவி எழுதி கொண்டுள்ளார். புறமளவில் வயதானாலும் அகமளவில் இளமையாகத்தான் இருக்கிறார். கவிஞர் செல்வராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
கட்டிய வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று பெயர் வைத்தான். ஒருவன் கட்டிய வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று பெயர் வைத்தான். தன் அன்னையை முதியோர் இல்லத்தில் சேர்த்தான். துளி சின்ன கவிதை. இந்த புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நமக்கு இடம் கொடுத்த தலைமை ஆசிரியர் மற்றும் தாளாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கவிஞர்களின் சரணாலயமாக காட்சியளிக்கும் கவிஞர்களின் சரணாலயமாக காட்சியளிக்கும் விழா மேடையிலே அமர்ந்திருக்கும் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் அவர்களே, கவிஞர் சோ அவர்களே, வாழ்த்துரை ஏற்புரை வழங்க காத் காத்திருக்கும் கவிஞர்களே, இந்த விழாவை நடத்திட முழு மூச்சுடன் செயல்பட்ட கவிஞர் சைமன் அவர்களே, வரவேற்பு வழங்கிய ஸ்ரீ சக்தி அவர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்களும் வணக்கங்களும். அழைப்புக்கு இணங்க விழா சிறக்க வந்த அத்தனை பேர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் நெடுஞ்சாலைத்துறையில் முப்பத்தேழு ஆண்டுகள் பணி செய்து ஓய்வு பெற்றவன். தென்றல் தலைப்பினிலே ஏற்கனவே ஐந்து கவிதை படைப்புகளை வெளியிட்டுள்ளேன். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி மகளிர் தினாவிலேயே தென்றல் கவிதை ஆறு வெளியிட காத்திருக்கிறேன். அன்றாட மனிதர்கள் கவிஞர் இளங்கோவன் கவிதை தொகுப்பு வாழ்த்துரை வழங்கிட என்னை அழைத்தமைக்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்று சிலப்பதிகாரத்திற்கு இளங்கோவன் வடிவம் கொடுத்தான். இன்று காஞ்சிபுரத்தான் இளங்கோவன் கவிதை படைத்தான். இது ஒரு புது கவிதையா மரபு கவிதையா என்று ஆராய தேவையில்லை. சின்னஞ்சிறு கருப்பொருளை கூட கற்பனை முலாம் பூசி கவிதை படைத்துள்ளார். இன்னும் பல படைப்புகள் வரிகளை தாங்களே பலம் வந்திட வாழ்த்துகிறேன். கடுகளவு கவிதை கவிதைகளும் கடுகளவு கவிதைகளும் காரம் குறையாமல் தான் இருக்கிறது. இந்த கவிதை தொகுப்பிலே முப்பது தடவைக்கு மேல் காதல் என்ற சொல் வலம் வருகிறது. காதல் என்ற சொல் வலம் வருகிறது. இவர் காதலில் தோல்வியடைந்தாரோ என்னவோ தெரியவில்லை.
அத்தனையும் ஒருதலை காதலாகவே கவிஞர் தோ தோற்றுவிட்டதாக இருக்கிறார். நப்பாசை கவிதை எழுதியிருக்கிறார். மறுபிறவி ஒன்று இருந்தால் அதில் நான் தேனீகளாக பிறக்க ஆசைப்படுகிறேன். அனைத்து பூ இதழ்களையும் முத்தமிட்டு கொள்ளலாம் என்று ஒரு ஆசை அவருக்கு ஆசை. யாரை நீ உண்மையாக நேசிக்கிறாயோ அவர்தான் உன்னை போலிய போலியானவன் என்று கூறும் முதலாக இருப்பவர்கள். அவர்களுக்கு உன் அன்பை புரிய வைப்பதை விட அவர்களை விட்டு கடந்து செல் அப்படின்னு ஒரு கவிதை. காதல், அவள் இதயத்தை நான் திருடவில்லை, அவள் இதயத்தை நான் திருடவில்லை, கொள்ளையடித்து விட்டேன். ஆனால் அவளோ அது திருட்டாக தெரியவில்லை. பசிக்கும் போது கொடுக்காத உணவு, ஏங்கும் போது கிடைக்காத பாசம், இவை இரண்டும் பிணமேட்டில் படையல் போடுவதற்கு சமம். பசிக்கும் போது சோறு கொடுப்பாரோ என்னமோ தெரியாது, அவர் எழுதியிருக்காரு. புரண்டோடும் நீர் போல உங்கள் பாதையில் பயணியுங்கள், தடங்களாக வரும் குப்பைகளை ஓரத்தில் ஒதுக்கிடுங்கள். புரண்டோடும் நீர் போல உங்கள் பாதையிலே பயணித்திடுங்கள், தடங்கள் வரும்பொழுது குப்பைகளை ஓரத்திலே ஒதுக்கிடுங்கள்னு அவர் சொல்லியிருக்காரு. நம்ம எப்படி ஒதுக்குறோமோ தெரியாது, அவ்வளோதான். அடுத்தாப்புல சார் வந்ததுனால தூத்துக்குடிக்கு வந்துட்டாரு. அவருக்கு ஒரு கவிதை வாசித்து அனுப்பிடுன்னு சொல்லி ஒன்று போட்டு வந்துட்டேன். காஞ்சிபுரத்து கவிஞர் திரு இளங்கோவனுக்கு வாழ்த்து. நீல வானம் கொடைபிடித்து வாழ்த்திட, நீல வானம் கொடைபிடித்து வாழ்த்திட, வள்ளல் சூரியன் ஒளி சிந்தி மகிழ்ந்திட, குமிழ்முனை பதிப்பகத்தின் விடியலிலே காஞ்சிபுரத்தான் கவிதை வெளியீட்டு விழா, காஞ்சிபுரத்தான் கவிதை வெளியீட்டு விழா. காஞ்சிபுரத்தின் பெருமைக்கும் பட்டுச்சேலை, காஞ்சிபுரத்தின் பட்டு பெருமைக்கும் பட்டுச்சேலை, மலர்க்கிடம் சூடாத மன்னவனே நீவிர் கவிச்சோலை. தென்றலும் ஓய்வெடுக்க மறுப்பதில்லையே கவிக்குயிலே, உன் படைப்பாற்றலுக்கும் ஓய்வில்லையே. சிறு சிறு கவிதைகளை படித்தேன், சிறு குறு கவிதைகளை படித்தேன், படைப்பாளியாக நானும் வியந்தேன். விண்ணில் துள்ளும் விண்மீன்கள் போல கவிதை துளிகள் மின்மணி பூச்சாக காட்சி அளிக்கின்றது. இளங்கோவன் சிலிப்ப சிலப்பதிகாரத்தை வடித்தான், காஞ்சிபுரத்தான் காலத்தால் கவிதை படைத்தான். புன்னகை மன்னனாக காட்சியளித்து தென்கோடி தூத்துக்குடிக்கு வந்த கவிஞரே, ஆசிரியர் உரை ரத்தின சுருக்கமாக பணிவை ரசித்தேன். கவிஞரே, உம் கவிதை பாணியை நானும் ருசித்தேன். விழித்துக் கொண்டவன் பிழைத்துக் கொள்வான், முயற்சி திருவினையாக்கும் என்ற மந்திர படிக்கற்களை தாண்டியே பல மைல் கல்லாக வலம் வந்திட, படரும் கொடியாக படைப்புகளை படைக்க தென்கோடி தூத்துக்குடி கவிஞரின் வாழ்த்துக்கள்.